திமுகவை பற்றி முத்துராமலிங்க தேவர் ராஜாஜி கிட்ட இதை தான் சொன்னாரா? ஸ்ரீ வெங்கடேசா பஜனை பாட்டை திமுகவிற்கு ஏற்றது போல் பாடி சம்பவம் செய்த பேராசிரியர். ஸ்ரீ வெங்கடேசா பஜனை பாட்டை திமுக ஆட்சிக்கு ஏற்றது போல் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் ரீமேக் செய்து பாடியதுதான் நேற்று சோசியல் மீடியாக்களில் வைரலாக பரவி வருகிறது. நேற்று நடந்த தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் நிகழ்ச்சியில் பாஜக பேராசிரியர் ஸ்ரீ ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் திமுக ஆட்சியின் அவலங்களை ஒரே பாட்டில் பாடி முடித்து பேசி முடிக்கும் பொழுது சபதம் ஏற்று சம்பவம் செய்தார்.
அப்போது பசும்பொன் தேவர் சொன்னார், திமுக ஆட்சிக்கு வருவது நமக்கு நன்றதாக இருக்கலாம் ஐயா, ஆனால் அது தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல, அதனால் கூட்டணி வைக்கக்கூடாது என்று பசும்பொன் தேவர் கூறினார். குறுகிய சந்தை கொடுப்பது என்ன காண்பிக்கிறது என்றால் திமுக குறுகிய புத்தி உள்ள கட்சி என்பதை காண்பிக்கிறது. குறுக்கு புத்தி உள்ள ஒரு கட்சி. மேடைக்கு பின்னால கூட்டணின்னு எழுதின தொழிலாளி ஐயா காமராஜர் ஆட்சி பண்ண காலத்துல படிச்சவர். இங்க நீ ரெண்டு சுழி நீ போட்டது கலைஞர் ஆட்சியில படிச்ச தம்பி எழுதியிருக்கிறாரு. அதனால அவர் தப்பு தப்பா தான் எல்லாம் எழுதுவாரு. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. இந்த நிகழ்வை பார்க்கும்போது இந்த இடத்திலே தேசத்தையும் தெய்வத்தையும் இரு கண்களாக போற்றி ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் நம்முடன் இல்லையே என்ற கவலை இருக்கிறது. ஒரு முறை மூதறிஞர் ராஜாஜி அவரிடம் பசும்பொன் தேவர் சொன்னார் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. ராஜாஜி சொன்னாராம், திமுகவுடன் கூட்டு வைத்துக் கொள்ளலாம், நாம் ஆட்சிக்கு வருவதற்கு அது நன்றதாக இருக்கும் என்று சொன்னார். அப்போது பசும்பொன் தேவர் சொன்னார், திமுக ஆட்சிக்கு வருவது நமக்கு நன்றதாக இருக்கலாம் ஐயா, ஆனால் அது தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல, அதனால் கூட்டணி வைக்கக்கூடாது என்று பசும்பொன் தேவர் கூறினார். தன் வாழ்நாள் முழுக்க திமுகவுடன் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, கூட்டணியும் இல்லை என்று வாழ்ந்த ஐயா பசும்பொன் தேவர் அவர்களை நினைவில் கொண்டு, இன்னைக்கெல்லாம் என்ன ஃபேஷன்னா திமுக ஆட்சி எதிர்கட்சிகள் கூட்டம் நடத்தினால் இது மாதிரி குறுகலான சந்தை தான் நமக்கு பொதுக்கூட்டம் நடத்துறது கொடுப்பாங்க. குறுகிய சந்தை கொடுப்பது என்ன காண்பிக்கிறது என்றால் திமுக குறுகிய புத்தி உள்ள கட்சி என்பதை காண்பிக்கிறது. குறுக்கு புத்தி உள்ள ஒரு கட்சி. இப்படியெல்லாம் எதிர்கட்சிகளின் வாயை அடைத்து விட முடியாது. இந்த குறுக்கு புத்தியே உங்கள் ஆட்சியின் நாட்கள் குறுகி கொண்டிருக்கின்றன என்பதை காண்பிக்கிற ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் அமையப் போகிறது. நிச்சயமாக ஒரு மாற்றம் வரத்தான் போகும். என்கிட்ட கூட ஒரு மீடியா நண்பர் கேட்டாரு, கூட்டணின்னு எழுதியிருக்கிறீங்க, மேடைக்கு முன்புறம் கூட்டணினா மூணு சுழி நீ போட்டிருக்கிறது, மேடையின் முகப்புல கூட்டணினா ரெண்டு சுழி நீ போட்டிருக்கு, இது தப்பு இல்லையான்னு கேட்டாரு. தப்பு தான். மேடைக்கு பின்னால கூட்டணின்னு எழுதின தொழிலாளி ஐயா காமராஜர் ஆட்சி பண்ண காலத்துல படிச்சவர். இங்க நீ ரெண்டு சுழி நீ போட்டது கலைஞர் ஆட்சியில படிச்ச தம்பி எழுதியிருக்கிறாரு, அதனால அவர் தப்பு தப்பா தான் எல்லாம் எழுதுவாரு.
எதெல்லாம் இந்த மீடியால பிரச்சனை பாருங்க. ஒரு கூட்டணியில என்ன பிரச்சனை இருக்கிறது என்று சொல்வதற்கு எதையெல்லாம் பிரச்சனையாக கேட்கிறார்கள் என்று பாருங்கள். நான் சுருக்கமாக இந்த யாத்திரை, இந்த பயணத்தினுடைய நோக்கத்தை சில வரிகளில் தான் சொல்ல போறேன். சுருக்கமா நாம ஒரு பஜனை பாட போறோம். வெங்கடேசா வெங்கடேசான்னு ஒரு பஜனை வர்ற மாதிரி ஒரு பஜனை பாட போறோம். நான் சில வாக்கியங்களை சொல்லுவேன், நீங்க எல்லாம் சத்தமா ஸ்டாலின் ஆட்சி திமுக ஆட்சின்னு மாத்திரம் திரும்ப திரும்ப சொன்னா போதும். சொல்லலாமா? சொல்லியாச்சுன்னா இந்த கூட்டம் அதனுடைய நோக்கத்துடன் துவங்க ஆரம்பிக்கும் என்று நினைக்கிறேன். சத்தமா சொல்லணும். திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஸ்டாலின் ஆட்சின்னு சொல்லணும்.
ஸ்டாலின் ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
தமிழனை தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்தால்,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
தமிழனை தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்தால்,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
மக்கள் கூட்டம் வயிறு எரிஞ்சா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
மக்கள் கூட்டம் வயிறு எரிஞ்சா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
மதுவில் தமிழ்நாடு தள்ளாட வச்சா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
மதுரை தள்ளாடு தள்ளாட வச்சா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
மாநிலம் முழுசும் கஞ்சா கிடைச்சா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
மாநிலம் முழுசும் கஞ்சா கிடைச்சா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
பாட்டிலுக்கு பத்து ரூபாய் தட்டி பறிச்சா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
மாணவர்க்கெல்லாம் போதை மருந்து கிடைச்சா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
அரசு ஊழியர் வயிற்றில் அடிச்சா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
பெண்களை எல்லாம் ஓசின்னு சொன்னா,
ஸ்டாலின் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி.
இதுதான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தமிழகம் தலைநிமிர ஒரு தமிழனின் வெற்றி பயணத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். ஒரே ஒரு நிமிடம் மாத்திரம் நாம் எல்லாம் எழுந்து நின்று கையை நீட்டி ஒரு சூளுரை செய்ய போகிறோம். ஒரு சூளுரை ஏற்க போகிறோம். அமைதியாக எழுந்து நிற்போம். கைகளை நீட்டி நின்று ஒரு சூளுரை ஒன்றை வாசிப்போம். எழுந்து நிற்கலாம், கையை நீட்டும், அப்படி கையை நீட்டலாம், இல்லை கையை குவித்து பிரார்த்தனை பண்ணலாம். உங்க சௌரியம்தான். நான் சொல்றதை எல்லாரும் சத்தமா திரும்பி சொல்லலாமா? சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே,
சர்வசக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே, பாண்டி முனீஸ்வரரே,
பாண்டி முனீஸ்வரரே, பதினெட்டாம் படி கருப்பணனே,
பதினெட்டாம் படி கருப்பணனே,
உங்களை சாட்சியாக வைத்து சூளுரைக்கிறோம்.
உங்களுடைய சாட்சியாக வைத்து சூளுரைக்கிறோம்.
சர்வ சக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே,
சர்வ சக்தி வாய்ந்த மீனாட்சி அன்னையே, பாண்டி முனீஸ்வரரே, பதினெட்டாம் படி கருப்பனே,
பாண்டி முனீஸ்வரரே, பதினெட்டாம் படி கருப்பனே, உங்களை சாட்சியாக வைத்து சூளுரைக்கிறோம்.
உங்களை சாட்சியாக வைத்து சூளுரைக்கிறோம்.
தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும்,
தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும்
மக்கள் விரோத திமுக ஆட்சியை,
மக்கள் விரோத திமுக ஆட்சியை
அகற்றும் வரை ஓயமாட்டோம்.
அகற்றும் வரை ஓயமாட்டோம்.
தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும்,
தமிழகத்தில் காட்டாட்சி நடத்தும்
மக்கள் விரோத திமுக ஆட்சியை,
மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்றும் வரை ஓயமாட்டோம்.
அகற்றும் வரை ஓயமாட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும்
சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் அரசியல் ஓய்வு கொடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும்
அரசியல் ஓய்வு அனுப்புவோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் அரசியல் ஓய்வு கொடுத்து வீட்டுக்கு அனுப்புவோம்.
அரசியல் ஓய்வு கொடுத்து வீட்டுக்கு அனுப்புவோம். தேர்தலில் வெற்றியை மாண்புமிகு பாரத பிரதமர்
தேர்தலில் வெற்றியை மாண்புமிகு பாரத பிரதமர்
ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு
ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு
காணிக்கையாக சமர்ப்பிப்போம் என்று
காணிக்கையாக சமர்ப்பிப்போம் என்று சூளுரைக்கிறோம்.
சூளுரைக்கிறோம். தேர்தலின் வெற்றியை மாண்புமிகு பாரத பிரதமர்
தேர்தலின் வெற்றியை மாண்புமிகு பாரத பிரதமர்
ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு
ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு
காணிக்கையாக சமர்ப்பிப்போம் என்று
காணிக்கையாக சமர்ப்பிப்போம் என்று சூளுரைக்கிறோம்.
சூளுரைக்கிறோம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு வணக்கம்.